வியூவர்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் கடலப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு நூற்றம்பது கிராம் போல் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் அடிச்சுக்கலாம். கழுவிடலாம். ஒரு ரெண்டு டைம் போல் கழுவிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்துட்டோம். ஒரு குக்கரை ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு குக்கரில் ஒரு நூறு கிராம் போல் நூறு எம்எல் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு அதில் சேர்த்து ஒரு மூணு நாலு விசில் முக்கால் பதம் வேகிற அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா நைஸாக வேகக்கூடாது, முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ இதுக்கு ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கு குக்கர் மூடியை போட்டு ஒரு மூணு டு நாலு விசில் முக்கால் பதம் தான் வேகணும். இப்போ நாலு விசில் அடிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆவியில் இறங்கிடுச்சு. நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், முக்கால் பதம் தான் வெந்திருக்குது. இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சோடனே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறி ஆறட்டும். இப்போ ஃபுல்லாக நல்லா ஆறிடுச்சு, ஈரமே இல்லாமல் சுத்தமாக. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ நான் ரெண்டு பதியாக போடுறேன், ஒரே இதாக போடாமல் ரெண்டு பதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி நம்ம ஒரு பாதியை ஒரு கடாயில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பாதியை அரைச்சிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இதை நம்ம போடும்போது அரைக்கும் போது நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கணும் அரைச்சிருக்குது. பண்ணிட்டு ஒரு கால் ஸ்பூன் போல் நெய்யை விட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை கம்மியாக வச்சுக்கிட்டு ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கியாச்சு, ஒரு நாலு நிமிஷம் போல். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம எந்த கப்பால் கடலப்பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பால் நூற்றம்பது கிராம் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா ஒரு ஐம்பது கிராம் போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கரையட்டும். இப்போது கம்பி பத ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம கையில் தொட முடியலனா கூட ஒரு பிளேட்டில் ரெண்டு சொட்டு வச்சுட்டு நம்ம இப்படி இருக்கும்போது கீழே வராது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு கடல மாவை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது சலிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம சாஃப்டாகவே இருக்கும். எல்லாத்தையும் நல்லா போட்டு கலந்துடலாம். இப்போது அரை ஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திராட்சை ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போது இது நல்லா பொரிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க ஸ்வீட்டில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. நம்ம இந்த ஜாஸ்தியெல்லாம் நெய் சேர்க்கல, இது லாஸ்ட்டாக தான் நம்ம நெய் சேர்க்குறோம். தேவைன்னா கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நெய் நம்ம சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம ஆறுனதுக்கப்புறம் உருண்டை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம உருண்டை அடிச்சு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரிக்கு எடுக்கும் போது நம்ம கையிலலாம் ஒட்டாது. இந்த மாதிரி வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம நெய் தொட்டுட்டு கையில் நல்லா இந்த இந்த மாதிரி நெய் கையில் தடவிட்டு உருண்டை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம லட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப சாஃப்டான ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் கற்றுக்கிற மாதிரிலாம் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பயந்துக்கொள்ளுங்க. பெல் பட்டன் நமக்கு தெரிவிக்கும் மாதிரி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்போ ரொம்ப பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்கும்னு இந்த மாதிரி.